மார்னிங் மன்னாவிற்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். ஆண்டவருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த காலை வேளையிலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த ஆனந்த சந்தோஷம். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த வாரத்திலே முதலாவது நாள் திங்கட்கிழமை, ஆண்டவர் இந்த நாளை உங்களுக்கு ஆசீர்வதித்து தர அவர் உண்மை உள்ளவராக இருக்கிறார். அநேக காரியங்களை குறித்து நீங்கள் உங்களுக்குள்ளே கேள்விகள் எழும்பலாம். இந்த வாரம் எப்படி போக போகிறது, நாம் என்ன செய்ய போகிறோம், இந்த காரியத்தை குறித்து நாம் என்ன செய்ய போகிறோம், அந்த காரியத்தை குறித்து என்ன செய்ய போகிறோம் என்று பலவிதமான கேள்வியோடு கூட இந்த நாளை நீங்கள் ஆரம்பிப்பதற்கு நீங்கள் முயற்சி செய்து கொண்டிருக்கலாம். ஆனால் ஆண்டவராகிய கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், நீ அநேக காரியங்களை குறித்து என்னிடத்தில் நீ விண்ணப்பம் பண்ணிக்கொண்டே இருந்தாய், உன் விண்ணப்பங்கள் என்னிடத்திலே கேட்கப்பட்டது என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் முப்பத்தி எட்டாம் அதிகாரம் ஐந்தாவது வார்த்தையிலே எசேக்கியா ராஜாவை பார்த்து கர்த்தர் சொல்லுகிறார். ஆமென். தீர்க்கதரிசியை பார்த்து தீர்க்கதரிசனத்துல சொல்லி அனுப்புகிறார், தீர்க்கதரிசியே, என் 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 மகன் அவன் ஜெபித்து கொண்டிருக்கிறான், அவன் மிகவும் புலம்பிக் கொண்டிருக்கிறான், அவன் வேதனையினாலே துடித்து கொண்டிருக்கிறான், அவன் மிகவும் வியாகுலத்தில் இருக்கிறான். அவனை பார்த்து நீ சொல்ல வேண்டிய காரியம் என்னவென்றால், நான் உன் விண்ணப்பத்தை கேட்டேன், உன் கண்ணீரை கண்டேன் என்று நீ போய் சொல்ல வேண்டும் என்று கர்த்தர் தீர்க்கதரிசியை அனுப்பிவிட்டு வார்த்தையை கொடுக்கிறார், பதிலை கொடுக்கிறார். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நீங்கள் எத்தனை வருடங்கள் கஷ்டப்பட்டீர்கள், எத்தனை வருடங்களாக ஜெபித்துக் கொண்டிருக்கிறீர்கள் என்று எனக்கு தெரியாது. ஆனால் ஒன்று எனக்கு தெரியும், இந்த நாளிலே நீங்கள் ஜெபித்த ஜெபங்களுக்கு பரலோகத்தில் இருக்கிற தகப்பன் உங்களுக்கு பதிலை தர உண்மை உள்ளவராக இருக்கிறார். பதிலை தந்து விட்டார். விசுவாசிங்க. உங்க விண்ணப்பத்தை நான் கேட்டேன், உங்க கண்ணீரை நான் கண்டேன் என்று ஆண்டவர் சொல்கிறார். உங்க கண்ணீரை காண்பதற்கு யாருமே இங்க இல்லையா? நீங்க நாலு சுவருக்கு நடுவுல அழுது புலம்புகிற அந்த கண்ணீருக்கு பதில் இல்லாமல் இருந்ததோ, அவன் இந்த கண்ணீரை துடைத்து விடுவதற்கு யாரும் இல்லாமல் மிகவும் வேதனையோடு கூட மிகவும் கஷ்டத்தோடு கூட நீங்கள் வாழ்ந்து கொண்டிருந்தீர்களோ, இந்த கால வேளையில கர்த்தர் உங்களை பார்த்து பேசுகிற வார்த்தை, உன் கண்ணீரை நான் கண்டேன் மகனே, உன் கண்ணீரை கண்டேன் மகளே. ஆமென். யாருக்கும் தெரியாமல் நீ அழுது புலம்பிக் கொண்டிருக்கிற உன் அழுகையை நான் கண்டேன், உன்னுடைய வேதனையை நான் அறிந்திருக்கிறேன், உன்னுடைய பலவீனத்தை நான் அறிந்திருக்கிறேன், உன்னுடைய கஷ்டங்களை நான் அறிந்திருக்கிறேன். நான் உன் விண்ணப்பத்தை கேட்டு அதற்கேற்ற பதிலை நான் உனக்கு தர உண்மை உள்ளவராக இருக்கிறேன் என்று கர்த்தர் சொல்கிறார். விசுவாசிப்பீங்களா? ஏசாயா தீர்க்க ஏசாயாவுடைய எசேக்கியா ராஜாவுடைய ஜெபத்தை கேட்ட ஆண்டவர் நிச்சயமாக ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் முப்பத்தி எட்டாம் அதிகாரம் ஐந்தாவது வார்த்தை சொல்லப்பட்டிருக்கிற அதே வேத வசனத்தை உங்களுக்கும் ஆண்டவர் பலிக்க செய்வார். உங்கள் விண்ணப்பத்தை அவர் கேட்டிருக்கிறார்.
என்ன காரியங்களை குறித்து நீங்கள் விண்ணப்பம் பண்ணி கொண்டிருக்கீங்க? உங்கள் பிள்ளைங்களை குறித்து விண்ணப்பம் பண்ணி அழுது புலம்பிக்கிட்டு இருக்கீங்களா? வேலை இல்லைன்னு சொல்லி ரொம்ப அழுது புலம்பிக்கிட்டு, இந்த வாரம் நம்ம என்ன செய்ய போகிறோம், இந்த வாரத்தில் வேலை இல்லையே, நம்ம என்ன பண்ண போகிறோம், இன்னைக்கு நம்ம என்ன பண்ண போகிறோம், சாப்பாட்டுக்கு என்ன போகிற பண்ண போகிறோம், வட்டிக்காரனுக்கு நம்ம என்ன செய்ய கொடுக்க போகிறோம், வாங்கினவங்களுக்கு நம்ம என்ன பதில் சொல்ல போகிறோம் அப்படின்னு ரொம்ப புலம்பி அழுது கொண்டிருக்கீங்களா? கஷ்டத்தோடு இருக்கிற உங்களுடைய கண்ணீரை பரலோகத்தில் இருக்கிற தகப்பனாகிய இயேசு கிறிஸ்து, பரிசுத்த பிதாவாகிய தேவன் அதை கண்டிருக்கிறார். அந்த கண்ணீரை கண்டிருக்கிறார். என்னென்ன கேள்வியோடு கூட இருந்தீர்களோ அத்தனை கேள்விகளுக்கும் இந்த நாளிலே பதில் வரும். என்னென்ன விண்ணப்பங்களோடு கூட தேவனுடைய சமூகத்தில் நீங்கள் போராடி ஜெபித்துக் கொண்டிருந்தீர்களோ, என்னென்ன விண்ணப்பங்களுக்காக நீங்கள் தேவனிடத்திலே மன்றாடி ஜெபித்துக் கொண்டிருந்தீர்களோ, ஆமென், நடக்குமா நடக்காதா என்ற ஒரு பெரிய கேள்விக்குறியோடு கூட நீங்கள் வாழ்ந்து கொண்டிருந்தீர்களோ, அதற்காகத்தான் கர்த்தர் இன்றைக்கு ஒரு பதிலை கொண்டு வந்திருக்கிறார். உன் விண்ணப்பத்தை நான் கேட்டேன், உன் விண்ணப்பத்தை கேட்டேன், உன் கண்ணீரை நான் கண்டேன். உங்க அப்பா அம்மா உங்க கண்ணீரை காணாமல் இருக்கலாம், உங்க கூட பிறந்த சகோதர சகோதரி உங்க கண்ணீருக்கு பதில் தெரியாமல் இருக்கலாம், பதில் செய்யாமல் இருக்கலாம். ஆமென். உங்க நண்பர்கள் உங்க கண்ணீருக்கு பதில் சொல்லாமல் இருக்கலாம். ஆனால் பரலோகத்தில் இருக்கிற தகப்பன் உங்கள் கண்ணீரை கண்டிருக்கிறார். வேலை இல்லாம கஷ்டப்படுறவங்களுக்கு கர்த்தர் நல்ல ஒரு வேலை வாய்ப்பு கொடுப்பார். ஓ, என் பிள்ளைக்கு கல்யாணம் ஆகவில்லையே, திருமணம் ஆகவில்லை என்று கண்ணீர் வடித்து ஜெபித்துக் கொண்டிருக்கிற உங்களுக்கு கர்த்தர் ஏற்ற துணையை உங் அந்த உங்க பிள்ளைகளுக்கு அவர் கட்டளையிடுவார். என்ன காரியம் நடைபெற வேண்டும் என்று நீங்கள் மிகவும் வருத்தத்தோடு வேதனையோடு நீங்கள் ஜெபித்துக் கொண்டிருக்கிறீர்களோ, வருத்தத்தை கர்த்தர் பார்த்து உங்களுக்கு ஒரு பெரிய அற்புதத்தை செய்ய அவர் போதுமானவராக இருக்கிறார். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய ஆண்டவருக்கு ஒரு பெயர் உண்டு, அவர் ஜெபத்தை கேட்கிறவர். நமக்கு நம்முடைய ஆண்டவருக்கு ஒரு பேருண்டு, அவர் கண்ணீரை துடைக்கிற ஆண்டவர். இந்த ஆண்டவர் இன்றைக்கும் ஜீவனுள்ளவராக இருக்கிறார். இன்றைக்கும் அவர் நமக்குள்ளே வாசம் செய்து கொண்டிருக்கிறார். நிச்சயமாக சொல்லுகிறேன், உங்கள் ஜெபத்துக்கு பதில் கிடைத்திருக்கிறது, உங்கள் கண்ணீருக்கு பதில் கிடைத்திருக்கிறது. இந்த நாளிலே உங்களுக்கு வர வேண்டிய எல்லா விதமான ஆசீர்வாதங்களும், உங்களுக்கு வர வேண்டிய எல்லா விதமான நன்மைகளையும் கர்த்தர் உங்களுக்கு கர்த்தர் நிச்சயமாய் செய்வார் என்பதிலே எந்த விதமான சந்தேகமும் இல்லை. விசுவாசத்தோடு இந்த நாளை தொடங்குங்கள். கர்த்தர் என்னுடைய ஜெபத்தை கேட்கிறார் என்ற ஒரு சந்தோஷத்தோடு நாளுடைய காரியங்களெல்லாம் செய்யுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.
நிறைவாழ்வு ஏஜி சபை, பாண்டிச்சேரி. ஜெப தேவைக்கு double nine five two double seven six nine two six nine five double zero seven nine four nine four nine.